யாழ்ப்பாண மாவட்டம் கீரிமலை பகுதியில் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற காணி. இந்த காணியை மூன்று தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்ள முடியும். நீங்கள் ஒரு பண்ணை அமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பண்ணை அமைத்து கொள்ள முடியும். ஆடு மாடு வளர்க்குற பண்ணை அமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அமைத்து கொள்ள முடியும். விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துகிற அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால் செம்மண் அமைப்புள்ள காணியாகத்தான் இருக்குது. அதே போல் வதிவிடங்களை அமைப்பதற்கான காணியாகவும் நீங்கள் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில் இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற வீதியை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் யாழ்ப்பாணம் மாவட்டம் கீரிமலை பகுதியில் விற்பனைக்காக இருக்கிற காணி. இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கீரிமலை மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே போல் கீரிமலை நகுலேச்சரம் கோவிலில் இருந்தும் இந்த காணி 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த காணி இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கீரிமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி 4 பக்கமுமே வேலி தான் போடப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லி முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பரப்பு காணிக்கு சொல்கிற விலை 16 லட்சம். மொத்தமாக வாங்கும் பொழுது விலை கதைச்சு பேசி வாங்க முடியும். இந்த காணி மொத்தமான அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்த அளவு 19.5 பரப்பு காணி இந்த காணியில் இருக்குது. இரண்டாக பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் தான் வாங்கிக்கொள்ள முடியும். மொத்தமாக வாங்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் இரண்டாகத்தான் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முதல் இந்த காணி சம்பந்தப்பட்ட தோற்றத்தை முழுமையாக பாருங்க.
யாராவது இந்த காணியை வாங்க விரும்பினா யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நார்மல் கால் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்த கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அந்த காணியை வீட்டை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கீரிமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.